வணக்கம். இந்திய விமானப்படையிலிருந்து மெடிக்கல் அசிஸ்டன்ட் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு பெர்மனன்ட் ஜாப். 57 வயசு வரை ஏர்ஃபோர்ஸில் நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒன்று, நீங்கள் 12th biology group எடுத்து உங்களுடைய வயசு 21 வயசுக்குள்ளே இருக்குன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை டிஃபார்ம் இல்லை பிஃபார்ம் முடிச்சு 24 வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த தகுதிகள் உங்ககிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. தகுதியான நபர்கள் யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மெடிக்கல் அசிஸ்டன்ட் வேலை எப்படி இருக்கும், செலெக்ஷன் ப்ராசஸ் என்னென்னலாம் பண்ணுவாங்க, எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஃபுல்லாக பொறுமையாக பாருங்கள். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரெண்டு குவாலிஃபிகேஷன் சொல்லியிருந்தாங்க. ஒன்று, நீங்கள் +2 முடிச்சிருக்கணும், இல்லை டிஃபார்ம் பிஃபார்ம் முடிச்சிருக்கணும். +2 முடிச்சு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வயசு 18 to 21 வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் 2 ஜூலை 2005லேருந்து 2 ஜூலை 2009 உள்ள இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். +2 முடிச்சு இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்க கண்டிப்பாக திருமணம் ஆகாத கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இதே இது நீங்கள் டிஃபார்ம் பிஃபார்ம் முடிச்சு அப்ளை பண்ணுறீங்கன்னா அன்மேரிடு கேண்டிடேட்ஸும் அப்ளை பண்ணலாம், மேரிடு கேண்டிடேட்ஸும் அப்ளை பண்ணலாம். ஃபார்மசி குவாலிஃபிகேஷன் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய ஏஜ் லிமிட் 24 வயசு சொல்லியிருக்காங்க. அன்மேரிட் கேண்டிடேட்ஸுக்கு 19 to 24 வயசுக்குள்ளே இருக்கணும். மேரிடு கேண்டிடேட்ஸுக்கு 21 வயசு கண்டிப்பாக பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். 24 வயசு அதிகபட்ச ஏஜ் லிமிட். வேகன்சியை பொறுத்தவரை அபிஷியலாக அவங்க நோட்டிஃபிகேஷனில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இந்த முறை இது ஆல் ஓவர் இந்தியா நடக்கிற ஒரு ரெக்யூர்மெண்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வர இது எல்லாமே ஓப்பன் ரேலி செலெக்ஷனில் தான் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து ஆல் இந்தியா ரெக்யூர்மெண்ட்லாம் உங்களுக்கு நடத்துகிறாங்க. ஃபுல்லாகவே எக்ஸாம் பேஸ் பண்ணி உங்களுக்கு நடத்துவாங்க. ஸோ உங்களுக்கு இதான ரிட்டன் எக்ஸாம் 25 செப்டம்பர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இதற்கான கல்வி தகுதி நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 12th இல்லை ஃபார்மசி. கல்வி தகுதியை பொறுத்தவரை 12th உங்களுடைய சப்ஜெக்டில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டும் இருக்கணும். ஸோ ஓவரால் டோட்டல் பர்சன்டேஜ் இருக்கா அது 50% இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய இங்கிலீஷ் சப்ஜெக்டில் நீங்கள் 50% மேலே எடுத்துருக்கணும். இதே இது நீங்கள் ஃபார்மசி முடிச்சு அப்ளை பண்ணுறீங்கனாலும் உங்களுடைய 12th சப்ஜெக்டில் நீங்கள் ஓவரால் 50% இருக்கணும். இங்கிலீஷ் சப்ஜெக்ட்லையும் 50% மார்க் எடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களுடைய பிஃபார்ம் இல்லை டிஃபார்ம்லையும் நீங்கள் டோட்டலாக 50% அக்ரிகேட் எடுத்துருக்கணும். அதில் கிளியராக அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களுடைய டோட்டல் அதில் பர்சன்டேஜ் மார்க் பண்ணும்போது 49.99% வந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. 50%க்கு மேலே வந்தால் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண நீங்கள் தகுதியானவர்கள். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் 550 ரூபா சொல்லியிருக்காங்க. அது கூட ஜிஎஸ்டியும் வரும். அடுத்து சில முக்கியமான தேதிகளும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான இந்த வேலைக்கான ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஜூலை 11 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும். எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 31 11 மணி நைட்டு முடிஞ்சிடும். உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணும்போது அது ஜூன் 2025க்கு அப்புறமா எடுத்தால் தான் இருக்கணும். அதை கிளியராக அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாம் செப்டம்பர் 25 ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க நோட்டிஃபிகேஷனில். ஸோ எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு ஃபைனலாக மெரிட் லிஸ்ட் ஜூன் 1 உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஜூலையில் நீங்கள் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ரெக்ரூட்மெண்ட் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரை 3 ஸ்டேஜஸாக எக்ஸாம் நடத்துவாங்க. ஃபேஸ் 1 பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் நடத்துவாங்க.
ஆன்லைன் டெஸ்ட்டில் ஒரு குறிப்பிட்ட அளவு குவாலிஃபைங் மார்க் வைப்பாங்க. அந்த மார்க் யாரெல்லாம் எடுத்து குவாலிஃபை ஆகி வரீங்களோ அவங்களுக்கு ஃபேஸ் 2 கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபேஸ் 2ல் ஃபஸ்ட்டே உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கிளியர் பண்ண பிறகு உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும். ஃபிசிக்கல் டெஸ்ட் பாஸ் ஆகிறவங்களுக்கு அடாப்டபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ் 2 முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஃபேஸ் 3க்கு உங்களை கூப்பிடுவாங்க. ஃபேஸ் 3ல மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த வேலை கிடைக்கிறதுக்கு இந்த 3 ஃபேஸஸுமே நீங்கள் கிளியர் பண்ணி வரணும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ்னா அது ரிட்டன் எக்ஸாம் தான். ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதுதான் உங்களுடைய ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வர வரும். இதுதான் உங்கள் வேலையை தீர்மானிக்கக்கூடியது. ஸோ அதனால ரிட்டன் எக்ஸாமை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்க. இப்போ ரிட்டன் எக்ஸாம் எப்படி இருக்கும், அதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இதில் உங்களுக்கு இங்கிலீஷ் சப்ஜெக்ட் கேட்பாங்க. இது வந்து உங்களுக்கு 10+2 சிலபஸ், CBSE சிலபஸ்ல இருந்தால் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதில் கேட்கக்கூடிய சப்ஜெக்ட்னா இங்கிலீஷ், ரீசனிங், அதுக்கப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ், இதை ராகா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து டோட்டலாக உங்களுக்கு 50 கொஸ்டின் கிட்ட கேட்பாங்க. இந்த 50 கொஸ்டினுக்கும் அவங்க கொடுக்குற டைமிங் 45 நிமிஷம். இதில் உங்களுக்கு question paper English and Hindi இந்த ரெண்டு லாங்குவேஜில் மட்டும்தான் இருக்கும். ரிட்டன் எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தனியாகவே ஒரு டீட்டெயிலாக நான் வீடியோ பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஃபேஸ் 2 செலெக்ஷனில் ஃபஸ்ட்டே உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும். ஃபஸ்ட்டே உங்களுக்கு 1.6 கிலோமீட்டர் ரன்னிங் பண்ண சொல்லுவாங்க. 7 நிமிஷத்தில் நீங்கள் முடிக்கணும். இதே இது நீங்கள் ஃபார்மசி முடிச்சு அப்ளை பண்ணும்போது 1.6 கிலோமீட்டர் ரன்னிங்கை 7.30 மினிட்ஸில் முடிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு push up and sit up, squats இதெல்லாம் இருக்கும். அடுத்து அடாப்டபிலிட்டி டெஸ்ட் 1 அப்படின்னு வைப்பாங்க. இது வந்து ஒரு MCQ டைப்ல தான் இருக்கும். அடாப்டபிலிட்டி டெஸ்ட் 2 அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வேற ஒன்றும் இல்லை, குரூப் டிஸ்கஷன் பண்ணணும். இந்த குரூப் டிஸ்கஷன் எப்படி பண்ணணும் நான் ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ அதனுடைய லிங்க் நான் அந்த வீடியோக்குள்ளேயே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், அதை போயிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபேஸ் 3ல மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு எடுப்பாங்க. இதில் கொடுத்துருக்க blood haemoglobin, urine analysis, ECG எல்லா டெஸ்ட்டுமே இதில் செக் பண்ணுவாங்க. இதில் மெடிக்கலில் உங்களுக்கு அன்ஃபிட் பண்ணாலுமே நீங்கள் ரீமெடிக்கல் இதில் அப்ளை பண்ணலாம். ஸோ ரீமெடிக்கல் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 40 ரூபா கட்டி இந்த AMB போர்டில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மெடிக்கல் அசிஸ்டன்ட் ஜாப் ப்ரொஃபைலை பொறுத்தவரை உங்களுக்கு training nursing and first aid ரிலேட்டடாக தான் அதிகமான ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வேலை ஏர்ஃபோர்ஸில் நிறைய மெடிக்கல் ஸ்டோர்ஸ் இருக்கும், அதை மேனேஜ்மெண்ட் பண்ணுற விதமாக இருக்கும். அடுத்து வார்டு இருக்கும், மெடிக்கல் வார்டு இருக்கும், டிஸ்பென்சரி இருக்கும், இதெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணுற விதமாக இருக்கும். அதே மாதிரி ஏர்ஃபோர்ஸில் ஆஃபீஸர் என்ன ஒரு டியூட்டி கொடுத்தாலும் அதை நீங்கள் இந்த மெடிக்கல் அசிஸ்டன்ட்ஸ் இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும். அதுதான் அங்கே இதில் கிளியராக சொல்லியிருக்காங்க. இதில் நோட்டிஃபிகேஷனில் டேர்ம்ஸ் ஆஃப் சர்வீஸும் கொடுத்துருக்காங்க. இனிஷியலாக உங்களுக்கு 20 வருஷம் வரை இதில் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வில்லிங்னஸ் எல்லாமே நீங்கள் கொடுக்குறத பொறுத்து 57 வயசு வரை உங்களுடைய சர்வீஸை இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றின விவரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்பேஜோட லிங்க் கொடுத்துருக்கேன். இதில் ஃபுல் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்குது கொடுத்துருக்கேன்.
இதில் ரிட்டன் எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நடக்க போகிற இந்த எக்ஸாமில் எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறதையும் ரெடி பண்ணி ஒரு வீடியோவாக நம்ம பண்ணுவோம். இதில் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த பேஜில் கடைசி வந்தீங்கன்னா அதற்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க்கும் நான் இதிலேயே கொடுத்துருக்கேன். இதில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட் போயிடும். நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜூலை 11லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை. உங்களுக்கு தெரிஞ்ச தகுதியான நபர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிட நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.